வணக்கம், நான் உங்க சுசிலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுறேன். இப்ப இந்த நிலக்கடலை சாகுபடியில நுண்ணூட்ட சத்தோட பங்கு என்னன்னு பார்க்க போறோம். அதாவது நுண்ணூட்ட சத்தோட அவசியம் என்ன, அதோட தேவை என்ன, அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பெரும்பாலான விவசாயிங்களுக்கு நுண்ணூட்ட சத்துனாலே என்னன்னே தெரியல. இந்த விவசாயிங்கிட்ட நம்ம நுண்ணூட்ட சத்துனா என்னன்னு கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஜிங்க் சல்பேட்டும் போரானும் தான் நுண்ணூட்ட சத்துன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு சில விவசாயிங்க மட்டும்தான் இந்த நுண்ணூட்ட சத்துல ஜிங்கு, மாங்கனீசு, இரும்பு, போரானு, காப்பரு, மாலிப்டினம், நிக்கலு இது போன்ற சத்துங்கள்லாம் அடங்கியிருக்கு. இந்த சத்துங்களை பயன்படுத்தும் போதுதான் பயிரோட வளர்ச்சியும் மகசூலும் நல்லா இருக்கணும். இந்த நுண்ணூட்ட சத்துல உள்ள ஒவ்வொரு சத்தும் ஒவ்வொரு பணியை சிறப்பா செய்யுதுங்கிறத இந்த விவசாயிகளால் நன்கு உணர்ந்து தெரிந்து கொண்டு பயிர்ல நல்ல மகசூலை பெறுறாங்க. கடந்த 30 வருஷமா பாத்துக்கிட்டோம்னா ஒரே வருஷத்துல 2-3 பருவங்கள்ல தொடர்ந்து சாகுபடி செஞ்சு விளைச்சல் பெறப்பட்டது. அதனால என்னாச்சுன்னா அந்த நிலத்துல இயற்கையாவே இருந்த அந்த நுண் சத்துக்கள்லாம் பயிர்களால எடுத்துக்கொள்ளப்பட்டது. நம்ம விவசாயிகள்லாம் என்ன பண்ணாங்கன்னா பயிர் சாகுபடியில அதிக மகசூல் பெறறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாம் சரியா கணக்கிட்டு நிலத்துல இடாதனால இந்த ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்பட்டுருச்சு. இப்பெல்லாம் விவசாயிங்க சாண எரு, இந்த பசுந்தாள் உரம் இது போல உரங்களை நிலத்துல போடுறது வருஷம் வருஷம் குறைஞ்சிட்டே வரதால இந்த நுண்ணூட்ட சத்தோட குறைபாடு மேலும் அதிகரித்து விட்டது. ஒரு வளமான மண்ணுல ஒரு பயிரோட வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் தாராளமா கிடைக்க வச்சு ஏக்கருக்கு 50 மூட்டையிலேருந்து 60 மூட்டை வரைக்குமே நிலக்கடலையில அறுவடை செய்யற விவசாயிங்க இருந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா ஒரு சில விவசாயிங்க 30 மூட்டை மகசூல் பெறறதுக்கே என்னால முடியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி குறைவா மகசூல் எடுத்தவங்கள்ட்ட ஐயா நீங்க நுண்ணூட்ட சத்து போட்டீங்களான்னு கேட்கும்போது அவங்கள்ட்ட இருந்து இல்லைன்னு தான் பதில் வருது. பயிர் சாகுபடியை பொறுத்தளவுல பயிரோட வளர்ச்சிக்காக இந்த ஒவ்வொரு சத்துமே குறிப்பிட்ட செயல்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அனைத்து செயல்களுமே சரியா நடந்தாதான் பயிரோட வளர்ச்சியும் விளைச்சலும் நல்லா இருக்கும். இப்படி இந்த சத்துக்கள்ல ஒரு சத்து குறைஞ்சாலுமே பயிரோட வளர்ச்சி குறைஞ்சு விளைச்சலுமே பாதிக்கப்படும். நிலத்துல நுண்சத்து குறைபாடு ஏற்படும் பொழுது இலைகளோட நுனி சிறுத்தல், நரம்புகளோட நிறம் மாறுதல், இலைகள் மற்றும் காய்களோட வடிவத்துல மாற்றம் ஏற்படும். இப்படி இந்த சத்துக்கள்லாம் கிடைக்காம போச்சுன்னா பயிர்களோட இயல்பான வளர்ச்சி பாதிக்கும். மேலும் தண்டோட நுனி கருகுதல், பூக்கள் உதிர்தல், பூக்கள் சிறுத்தல், இலைகளோட நிறம் மாறுதல் இது போன்ற அறிகுறிகள் எல்லாம் பயிருங்க வந்து வெளிப்படுத்தும். இதுக்கான காரணங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தேவையான சத்துங்களை கொடுக்காம பூ கொட்டுது, பிஞ்சு கொட்டுது, இலைலாம் மஞ்சளா இருக்கு, இதுக்கான டானிக்கை கொடுங்கன்னு பல விவசாயிங்க கேட்டுட்டு வாங்கிட்டு போறாங்க. நம்ம இப்ப சாப்பிடாம இருக்கும்போது நம்ம உடம்பு வந்து சோர்வா இருக்கும், நாக்கெல்லாம் வறண்டு போயிடும். அதே சமயம் நம்ம நல்லா சாப்பிட்டதுக்கு பிறகு வாயில எச்சு ஊறும், அதை நீங்களே நினைச்சாலுமே நிறுத்த முடியாது. அது போலதான் ஒரு பயிருக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் நம்ம கொடுத்துட்டோம்னா அந்த சத்துக்களை எல்லாம் அதை எடுத்துக்கிட்டு அந்த பயிர் என்ன பண்ணும்னா அதுக்கு தேவையான அனைத்து அமிலங்களையும் உற்பத்தி செஞ்சு ஏற்கனவே நம்ம சொன்னோம்ல அந்த பாதிப்புகள்லாம் ஏற்படாம ஆரோக்கியமா நல்ல மகசூலை தரும். பல விவசாயிங்க என்ன பண்றாங்கன்னா நிலக்கடலையில போரான் சத்து கொடுத்தா பருப்பு திரட்சியா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு போரானை மட்டும் மண்ணுல போடுறாங்க. இப்படி போரானை மட்டும் கொடுத்தா இந்த இரும்பு சத்து, துத்தநாக சத்து, மாங்கனீஸ் சத்து, காப்பர் சத்து, இந்த சத்துங்கள்லாம் இல்லாம பயிருங்க என்ன செய்யும், அதனை சார்ந்த பணிகள்லாம் எப்படி நடக்கும்னு கேட்டா பல விவசாயிகள்ட்ட பதிலே இல்லை. இப்படி இந்த நிலக்கடலை சாகுபடி செய்யற விவசாயிங்க பயிரோட வளர்ச்சிக்கும் மகசூலிற்கும் என்னென்ன சத்துங்க தேவை, அதோட பணிகள்லாம் என்னென்ன, இந்த சத்துங்கள்லாம் எதுல இருக்கும், அதுல தரமானது எப்படி இருக்கும், இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டு தரமானதை வாங்கி சாகுபடி செய்தா பயிர்ல நல்ல மகசூலை பெற முடியும். மேலும் உங்களோட சந்தேகங்களுக்கு சுசிலா அக்ரி கிளினிக்கை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.